நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு பங்குனி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 22/3/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:20. திதி இன்று அதிகாலை 1:07 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று இரவு 11:58 வரை மூலம், அதன் பின்பு பூராடம். நாம யோகம் இன்று பிற்பகல் 2:56 வரை வியாதிபாதம், பின்பு வரியான். கரணம் பிற்பகல் 1:25 வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் காலை 6:19 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 30 வரை. யமகண்ட நண்பகல் 1:30 பிற்பகல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சுப வேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 1:30 2:30 வரை, இரவு 9:30 10:30 வரை. வார சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்றிரவு 11:58 வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. இன்றைய தினம் ரிஷபராசிக்கு சந்திராசிரமம் இருக்கு. இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படின்னா நமக்கு நினைவுக்கு வருவது பைரவர் வழிபாடுதான் இல்லைங்களா? ஆனா இந்த தேய்பிறை அஷ்டமியில வராகிய வணங்குவது இன்னும் சிறப்பு. இந்த வராகிய வணங்குவதால் என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்றத பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். மீன லக்னம், லக்னத்துக்குள்ளேயே உங்களுக்கு சூரியன், சுக்கிரன், ராகு பகவான், புத பகவான் இணைந்து இருக்கிறார்கள். மேஷத்தில் மாந்தி பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் சந்திர பகவான். நம்ம இப்போ அஷ்டமி, அதுவும் சனிக்கிழமையில் இணைந்து வருவது மிக சிறப்பு. இந்த அஷ்டமியில ஒவ்வொரு விதத்தில் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பு. இப்போ சில பேர் பூசணிக்கால ஏத்துவாங்க, சில பேர் தேங்காயில ஏத்துவாங்க. இந்த மாதிரி எலுமிச்சை கனியில, அதே மாதிரி பாவக்காயில, நெல்லிக்கனியில, ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒவ்வொரு விதமாக நம்ம இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதால் என்ன பலன்? தேய்பிறை அஷ்டமியில் நாம் பைரவரை வணங்குவதும், பைரவர்னா நிறைய பைரவர் இருக்காங்க. கால பைரவர், சொர்ண பைரவர், ஞான பைரவர், அஷ்ட பைரவர், உக்கிர பைரவர், அசிதாங்க பைரவர், இப்படி நிறைய பைரவர்கள் இருக்காங்க. ஆனா சொர்ண பைரவரையும் ஞான பைரவரையும் கால பைரவரையும் வணங்குவது சிறப்பு.
இதுல ஞான பைரவரை கூட நம்ம வந்து கொஞ்சம் மூணாவதா தான் நம்ம எடுத்துக்கலாம். ஆனா சொர்ண பைரவரையும் கால பைரவரையும் இந்த சனிக்கிழமையிலே வணங்குவது மிக சிறப்பு. சரிங்களா? நான் வந்து ரொம்ப விரிவா சொல்ல விரும்பல, ஏன்னா எல்லாருக்கும் அந்த பைரவரை பத்தி எப்படி அப்படின்றது தெரியும். அதனால கடன் தீருவதற்கு, நம்மளுடைய பிரச்சனை தீருவதற்கு, நோய் நொடி தீருவதற்கு, ஆயுள் கூட்டுவது, எல்லா விதத்திற்கும் கால பைரவரை வணங்குவது நன்மை. அதே மாதிரி எதிரி தொல்லைகள், தேவையற்ற எதிரி தொல்லைகளை விளக்குவது வராகி அம்மன். அந்த வராகி அம்மனுக்கு இந்த சனிக்கிழமையோட, ஏன்னா கௌளவ கரணத்துக்கு உரியவள் யாருன்னா வராகி தான். அந்த கௌளவ கரணத்தினுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். அப்போ இந்த சனிக்கிழமையோட இந்த அஷ்டமி வருவது வராகிக்கும் உகந்ததாக இருக்கும். அதனால வராகிக்கும் போயிட்டு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பாக இருக்கும். மறைமுக எதிரி தொல்லைகள் எல்லாம் விலகும். சரி, இன்னைக்கு வணங்கக்கூடிய தெய்வம் பைரவர், வராகி வணங்குங்க. கொண்டு செல்லுகின்ற பொருள் இன்னைக்கு ஒரு எலுமிச்சங்கனியம், அது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மஞ்சள், மஞ்சள்னா கிழங்கு மஞ்சள், அந்த கிழங்கு மஞ்சளை எடுத்துக்கிட்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். நம்ம வகுப்பு வந்து ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக போடப்படும், இதுல மாற்றமே கிடையாது. இது வந்து எந்திரங்கள் மந்திரங்கள், அதே போல பஞ்சபட்சி பத்தி ஒரு பாடம் ஒன்று எடுக்க போறேன். அந்த பஞ்சபட்சினால நமக்கு என்ன நன்மைகள் நடக்கும், இதுல ஒரு சூட்சமும் இருக்கு, அதை நான் சொல்லி கொடுப்பேன். ஆனா அதை வந்து நல்ல முறைக்கு பயன்படுத்தினா நல்லது, யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஏன்னா பஞ்சபட்சி தெரிஞ்சவங்க கிட்ட பகைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நட்சத்திரத்துக்கு உரிய சில விலங்குகள், மிருகங்கள், பறவைகள் அப்படின்னும் போது அதை வைத்து சில வழிபாடுகள் செய்வாங்க. இது ஒருத்தர் வந்து ஒருத்தரை சொல்லி மிரட்டியே இருக்காங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது. நம்மளால முடிஞ்சா நல்லது செய்வோம், இல்லையா அது கூட செய்வோம், நான் கம்முன்னு இருந்துட்டா போதும். ஓகேங்களா? அதனால கத்துக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஆபத்துக்கு உதவும். அதெல்லாம் எடுக்கப்படும். அதே போல இந்த உபாசனை மந்திரங்கள் அப்படின்னு சொல்றதை விட உங்களுக்கு முக்கியமா முக்காலமும் அறியக்கூடிய ஒரு மந்திரம். முக்காலமும், முக்காலம்னா மூன்று காலங்களும். மூன்று காலங்கள்னா என்ன? நிகழ்காலம், எதிர்காலம், வருங்காலம் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து மூன்று காலத்தையும் அறியக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப அதெல்லாம் சொல்லி கொடுக்கப்படும். அதனால ஞாயிற்றுக்கிழமை வகுப்பு போடப்படும், காலை 9 மணிக்கு ஆரம்பிக்கப்படும். உணவு, தேநீர் இதெல்லாம் இங்கேயே கொடுக்கப்படும். காலையில 9 மணிக்கு ஆரம்பிச்சு மாலை 5 மணி வரைக்கும் தான்.
வரவங்க வரலாம், வர்றதுக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணி சொல்லிடுங்க, சரிங்களா? சரி, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்ல போறேன். என்ன முக்கியமான விஷயம்? இப்ப எல்லாருமே நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறோம். ஆனா அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து செஞ்சும் நமக்கு பலன் இல்லை அப்படின்னு நினைப்பவர்கள், அவ்வளவு கஷ்டப்பட்டு எழுந்து நான் செய்யறேன், ஆனா எனக்கு அதனால எந்த விதமான பலனும் கிடைக்கல, அதுக்கு உரிய முழு பலனும் எனக்கு பெற முடியல அப்படின்னு சொல்றவங்க என்ன செய்யணும்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடு செய்தால் வாழ்க்கை சுபிட்சமாகும் என்று நிறைய பேர் சொல்லி நீங்க எல்லாம் கேள்விப்பட்டு இருக்கீங்க. அப்போ இன்னும் சிலர் என்ன செய்யறாங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள் இல்லைங்களா? இப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் அவர்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்தேறும் என்று சொல்லப்படுகிறது, கூறப்படுகிறது. ஆனால் ஒரு சிலருக்கோ இப்படி தீபம் ஏற்றியும் அவர்கள் நினைத்த காரியம் நடக்கவில்லை என்ற வருத்தம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் எந்த முறையில் தீபம் ஏற்ற வேண்டும், அது நம்ம பார்க்கணும் இல்லையா? தீபம் ஏற்றி வழிபாடு பண்றது பெரிய விஷயம் கிடையாது. இந்த பிரம்ம முகூர்த்த தீப ரகசியம் என்ன அப்படின்னு சொன்னா, தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு செயல் என்றால் அது தீபம் ஏற்றுவதுதான். தீபத்தில் அனைத்து விதமான தெய்வங்களும் வீற்றிருக்கிறார்கள். எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் அந்த தீபத்தில் நாம் அமரச் செய்யலாம் என்று பலருக்கு தெரியும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தீபம் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் காலையிலும் மாலையிலும் எரிவதன் மூலம் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அதிலும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரம் கூறக்கூடிய 3:30 மணிக்கு மேல் 5:30 மணிக்குள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் நம்முடைய வேண்டுதல்கள் விரைவிலேயே நிறைவேறும். அப்படி தீபம் ஏற்றும் பொழுது நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான காரியங்களை பற்றி இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். எப்படி? எந்த ஒரு தீபத்தை நாம் ஏற்றுவதாக இருந்தாலும் அந்த தீபத்தில் ஒரு சிறிய தங்க நாணயம், ஒரு சிறிய வெள்ளி நாணயம், ஒரு சிறிய செம்பு நாணயம், இவ மூன்றையும் போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அப்பொழுதுதான் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றும் பொழுது வாரம் ஒரு முறை அந்த விளக்க சுத்தம் செய்யும் போது இந்த 3 நாணயங்களையும் சுத்தம் செய்து மறுபடியும் விளக்கிலே போட்டிடணும். சரி, காயின் இல்லைங்க, தங்க காயின் இல்லை, என்ன செய்யலாம் அப்படின்னா தங்க நகை, கல் இல்லாத நகை இருந்துச்சுன்னா அதுல போடலாம். அப்படி தீபம் ஏற்றலாம். ஆனா இதுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கு. என்னன்னா, வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றினால் இவற்றை எதுவும் போட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? சரி, அடுத்ததா தீபம் ஏற்றும் பொழுது இந்த ஆத்மார்த்தமா முழு மனதோட இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். தீபம் ஏற்றினோம் என்றால் அந்த தீபத்துக்குரிய பலன் நமக்கு கிடைக்கும் இந்த ஸ்லோகத்தை சொன்னார்.
அனைத்தும் எதையுமே நினைக்காமல் கூட இந்த ஸ்லோகத்தை மட்டும் சொல்லி நாம் தீபம் ஏற்றினோம் என்றால் வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. சரிங்களா? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டுமல்லாமல் எப்பொழுதெல்லாம் நாம் தீபம் ஏற்றுகிறோமோ, எத்தனை தீபம் ஏற்றுகிறோமோ அப்பொழுதெல்லாம் இந்த ஸ்லோகத்தை கூறி தீபம் ஏற்றும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். எளிமையான ஸ்லோகம்தான். சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் சந்தானம் தன சம்பதாம் சத்ரு புத்தி விநாசாய தீபஜோதி நமஸ்தே. இன்னொரு முறை சொல்ற, எழுதி வச்சுக்கோங்க. சுபம் பவது, இப்ப கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கூடும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சந்தான பிராப்தி இல்லைங்களா? அது மாதிரி சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் சந்தானம் தன சம்பதாம் சத்ரு புத்தி விநாசாய தீபஜோதி நமஸ்தே. ரொம்ப எளிமையான மந்திரம் தான் இது. இதை சொல்லி தீபம் ஏற்றுங்கள். தீபத்தில் இருக்கக்கூடிய தீப லட்சுமிக்கு நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் அருள்வாளிப்பால். அதனால அதன் மூலம் நமக்கு வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். சரிங்களா? இதை செய்யுங்க. இந்த மந்திர ஸ்லோகத்தை சொல்லி நீங்க தீபம் ஏற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படும், சந்தோஷம், ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விதமான அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் யாரெல்லாம் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களெல்லாம் இந்த மூன்று விதமான காயினை போட்டு தீபம் ஏற்றுங்கள். நன்றாக இருப்பீர்கள், நினைத்தது நிறைவேறும். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களே, நெருக்கமானவர்கள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் ஏற்படும். ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். கடன் இருந்தால் அதனுடைய செயல்பாட்டுல கொஞ்சம் நிதானத்தை செலுத்துங்க. ஏன் சொல்ற அப்படின்னா, ரொம்ப அவசரப்பட்டு ஏதாவது பேசிட்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும். அதனால வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருப்பது நன்று. இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் தடை தாமதம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். கவனமா இருங்க. அதிசய இசை தென்கிழக்கு திசை. அதிசய எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மிக கவனமா இருங்க.
தந்தையின் ஆரோக்கிய தொடர்பான விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனம் இன்னைக்கு தேவை. தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வது இன்றைய தினம் நன்றாக இருக்கும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் மனதில் ஒரு குழப்பம் சூழல் ஏற்படும். எதிர்பார்த்த சில நிகழ்வுகள் காலதாமதமாக நிறைவேறும். குடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயத்துல பொறுமையோட செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோட செயல்பாடு இருக்கட்டும். விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசயம் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர் விட்டு கொடுத்து செல்லுங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமையோட செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். மனதில் இருந்து வந்த ஒரு விதமான அச்சம், ஒரு விதமான சோர்வு இதெல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு நாள். உயர் அதிகாரிகள் இடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு விலகும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். அதே போல இன்னைக்கு ஒரு சில இடத்துல பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் அறிமுகங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். இன்றைய நாள் அச்சம் தவிர எல்லா விதத்திலும் நன்றாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு சில விஷயத்தில் ஒரு சில வேறுபாடுகள் இருக்கும். அந்த வேறுபாடுகளாக விலகுகின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் இன்னைக்கு உயரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் உருவாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, தொழில் சார்ந்த கருவிகள் மூலம் லாபங்கள் அதிகரிக்கும். இழுபறியான வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சிறுதூர பயணம் மூலம் ஆதாயம் ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த தடைகளெல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். நெருக்கமானவர்களில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை நீங்கி ஒற்றுமை ஏற்படும். வண்டி வாகனம் தொடர்பான பயணத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் மறைமுக எதிரிகள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி குடும்பத்திலும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரி, யாரிடமாவது ஒரு சில பிரச்சனைகள் இருந்தால் அதையெல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு தன்மை. தன வரவு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள்லாம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, நிர்வாக பணியில இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மனதில் ஒரு புதுவிதமான ஆசைகள்லாம் உருவாகும். அதே போல படிக்கிற மாணவர்களுக்கு, மேல் படிப்பு படிக்கிற மாணவர்களுக்கு அதன் சார்பாக நல்ல ஆலோசனைகள்லாம் கிடைக்கும். கடன் செயல்களை சிந்தித்து செயல்படுங்கள். மிஷினரியில வேலை பார்க்குறவங்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு மேன்மை நிறைந்த நாளாக இருக்கும். அதுல நல்ல லாபங்களும் கிடைக்கும். அதே போல தீர்க்கமான சிந்தனைகள் மூலம் பாராட்டுகள், பரிசுகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் தன வரவு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு எதை செய்தாலும் சிந்தித்து செயல்படுங்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில சுப செய்திகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்துல நல்ல லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். மனதில் தோன்றக்கூடிய கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதே போல வண்டி வாகனம் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வேலையில பொறுப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கிற தருணம்லாம் இருக்கு. அந்த பொறுப்புகளை நன்றாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களிடம் இருக்கும். புதிய முதலீடு செய்யறதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. எதிர்பாராத சில செய்திகள் மூலம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தாயின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசய நாராமன் அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக அமையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, பிள்ளைகளின் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள்லாம் இன்னைக்கு குறையும். மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீங்க. சுபகாரிய விஷயங்கள் சாதகமாக அமையும். வெளியூர் பயணம் குறித்த சிந்தனைகள்லாம் மேம்படும். எதிர்பாராத பயணங்களால் நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். உங்களோட வேலை செய்பவர்களை அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் நன்மைகளும் நடக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் குறையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, வாக்கு சாதுரியத்தின் மூலம் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கண் தொடர்பான பிரச்சனைகள்லாம் படிப்படியாக இன்னைக்கு விலகும். ஆன்மீக காரியங்களில் ஆர்வம் மேலோங்கக்கூடிய ஒரு தருணம். அதே போல தன வரவுகள் மூலம் சேமிப்புலாம் உங்களுக்கு இன்றைய தினம் அதிகரிக்கும். உங்களுடைய மனப்பான்மை, பரந்த மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க, அதன் மூலமாக எல்லோரிடத்திலும் பாராட்டை பெறக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி கல்வி தொடர்பான விஷயத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும்.
அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் இன்னைக்கு ஈடுபாட்டோடு செய்கின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, செய்கின்ற முயற்சிகளுக்கு ஏற்ப, அதாவது நீங்க எந்த முயற்சி செய்கிறீர்களோ அந்த முயற்சிக்கு ஏற்ப ஒரு முன்னேற்றமான வாய்ப்புகள் இன்னைக்கு ஏற்படும். அதே போல குடும்பத்தில் உள்ளவர்கள் மூலம் ஆதரவான சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு இருக்கும். கணவன் மனைவிடையே புரிதல் இருக்கணும். தொழில் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். அதே போல இணையதளம் பணிகள்ல இந்த ஷேர் மார்க்கெட்டு, அதே மாதிரி கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, இந்த மாதிரி இதுல இருப்பவர்கள் எல்லாம் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருங்க. அதுவும் ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க இன்னைக்கு ரொம்ப கவனத்தோட இருக்கணும். பொருளாதார பிரச்சனைகள் குறைவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். ஆரோக்கியம் மற்றும் தோற்றத்துல நல்ல ஒரு பொலிவு இன்னைக்கு ஏற்படும். உங்களுடைய எண்ணங்கள் ஒரு சில விஷயத்திற்காக இதை செய்யணும் அப்படின்னு நினைக்கின்ற ஒரு எண்ணங்கள் இன்னைக்கு மேம்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் ஆதாயமும் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். ஆனா ஷேர் மார்க்கெட்டு இந்த ட்ரேடிங் பண்றவங்களாம் இன்னைக்கு ரொம்ப கவனத்தோட இருக்கணும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆலய பணி தொடர்பான வேலைகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அரசு தொடர்பான காரியத்துல இருந்து வந்த தடை, தாமதம், இழுபறி அதெல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாள். புதுவிதமான இடங்களுக்கு பயணம் செய்வது தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். அதே போல புதிய நபர்களின் அறிமுகங்கள் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். ரொம்ப கவனமா இருங்க. செலவு செய்யும் போது இது தேவையா தேவை இல்லையான்னு அறிந்து நீங்க அதை செலவு செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திர சிந்தனைகள் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, தன வரவுகள் மூலம் சேமிப்புகளா அதிகரிக்கும். அதே போல இணையதள வேலை, அதாவது கம்ப்யூட்டர் சார்ந்த வேலையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் மீது சின்ன சின்ன வதந்திகள் அப்பப்ப ஏற்பட்டு விலகும். மனதிற்கு பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த சில காரியங்கள்ல எண்ணிய எண்ணங்கள்லாம் நிறைவேறும். மகிழ்ச்சியான நினைவுகள் மூலம் மன அமைதி உருவாகும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் லாபங்களும் கிடைக்கும், வெற்றியும் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வதந்திகள்லாம் நீங்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதி உருவாகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்துல நல்ல லாபங்கள் அதிகரிக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் மற்றும் உயர் பதவியில் இருப்பவர்களின் ஆதரவெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்திகரமாக ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே போல சில பேர் கடவுள் மீது நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு இருக்காது, சில பேருக்கு இருக்கும். அவர்களெல்லாம் இன்னைக்கு ஒரு மந்திர உச்சாடனம் செய்தால் மன வலிமை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். உடற்பயிற்சி விஷயத்துல ஆர்வத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. மனசுல ஒரு குழப்பம், ஒரு என்ன சொல்றது, எப்ப பாரு எதையாவது ஒண்ணு நினைச்சு குழப்பத்திலேயே இருப்பீங்க. அந்த குழப்பங்கள்லாம் இன்னைக்கு விலகி நல்ல ஒரு சூழலை ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் குடும்பத்தில் அன்பு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏழரை நாட்டு சனி நடக்குது. இந்த ஏழரை நாட்டு சனியில நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. நன்மை அப்படின்னு சொல்லும் போது வீடு வாங்குறது, வீடு கட்டுறது அந்த மாதிரி இருக்கும். கடனாவது வாங்கி கட்டிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அதை கூட யோசிச்சு செய்யுங்க. இன்றைய நாள் குடும்பத்தில் ஒரு அமைதி, அன்பு நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறத்தை பயன்படுது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர் நல்ல லாபங்கள்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார மன திருப்தி ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மன குழப்பங்கள்லாம் விலகி நல்ல ஒரு தெளிவான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.